இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் கழுவுன பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வாழைப்பூ சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கூட்டு செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 1, கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய், சோம்பு, கசகசா மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். வேக வச்ச வாழைப்பூ பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். வாழைப்பூ பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பராக வாழைப்பூ பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.